சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. புழுதிக்காடு. என்ன சாமி குத்தமோன்னு தெரியலை, மானம் பார்த்த பூமியாய் வீசுகிற அந்த புழுதி காற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக பறந்தே தான் போச்சு பத்தும் எங்கள் பசியில். கடைசியாக கைரேகை தேஞ்சி பூமி ரேகையை கண்டது தான் மிச்சம். ஆசையாக வளர்த்த அந்த ஒத்த மாடும் இப்போ அடிமாட்டு வேலைக்கு தான் போகுது. பஞ்சம் பொழைக்க பாதி பேரும் பசி பொறுக்கா மீதி பேரும் புலம்பெயர்ந்து தான் போனாங்க சொல்லி கொள்ளாமலேயே. காஞ்சதை தின்னே காலம் தள்ளிய ஆடு மாடும் இப்போ சாஞ்சி தான் படுத்துடுச்சு. வாடிப்போன பயிருக்கும் வயிறு இருக்கதானே செய்யுது. புழுங்கிய இடத்தை விட்டுப்புட்டு போகவும் மனசில்லாமல் வாழவும் வழி இல்லாமல் புழுதிக்காடே கதின்னு இருக்கிறவங்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. பாவம் இந்த பட்டு போன மரத்துக்கும் எங்களை விட்டால் இங்கே யார் இருக்கா? குளமும் குட்டையும் கூட தாகத்தில் தேகமெலிஞ்சு தான் போச்சு. சொல்லப்போனால் எங்கள் குழந்தைங்க குடிச்சு ஏமாந்து போன மார்பம் இங்கே ஏராளமாக தான் கிடக்கு. உழைப்புக்கு ஒரு வாய்ப்பு வராதா என அண்ணாந்து பார்த்த கண்ணுலையும் நீர் வத்தியே போச்சு. சேர்த்து வச்ச விதை நெல்லும் இப்போ வலுவிழந்துக்கிட்டே தான் இருக்குது. காக்கா குருவியோட அந்த எச்சில் விதை தான் ஒத்தாசைக்கு காத்தும் கிடக்கு. பொறுக்கி வந்த சுள்ளியும் சும்மா தான் தூங்குது, பொங்கி தின்ன வழி இல்லாமல் ஒரு மூலையில். ஈரத்துணியை கட்டி கழிச்ச இரவுக்கும் எங்கள் மேலே இரக்கமில்லாமல் தான் போச்சு. குறி சொன்ன குலசாமியும் இப்போ ஊர் எல்லையில் உட்காந்து தான் கிடக்கு ஒத்தையில். வறுமைக்கும் வெறுமைக்கும் இங்கே பஞ்சமில்லைனாலும் வைராகியத்துக்கு மட்டும் இன்னும் தீனி போட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பசிக்காலம் பிள்ளைங்களுக்கு மட்டும் அதை புரிய வைக்க தான் தெரியலை. ஓட்ட வீட்டுக்குள்ளே சூரியன் வந்து தினம் எட்டி தான் பார்த்து போகிறான். என்னைக்காவது மனசிறங்கி கொஞ்சம் ஓய்வும் தான் எடுக்க மாட்டானா? இப்படி தினந்தனம் எங்களோட பொழப்பும் புழுதிக்காடாக மாறிதான் போச்சு.